ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு 6 என்று சொல்லக்கூடிய இந்த கன்னிகா லக்கணத்தில் பிறந்த மகா பாக்கியவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். காலபுருஷனுக்கு 6 என்று சொல்லும் பொழுது கன்னி என்பது மறைமுக வருமானத்தை பெற்றுக்கொள்பவராகவும் மிகவும் சூட்சம ரகசியம் அதிகம் பெற்றுக்கொள்பவராகவும் உத்திரம் சித்திரை அஸ்தம் என்று சொல்லக்கூடிய 3 ராஜயோக நட்சத்திரத்தை பெற்றவர்கள், அரசியல் நிபுணயோகம் பெற்றவர்கள், கலைத்தாயின் தவ புதல்வர்களாகவும் கண்ணியமாய் நடப்பவர்களாகவும் காவிய படைப்பவர்களாகவும் சினிமா துறையில் கொடிகட்டி பறப்பவர்களாகவும் உலகத்தை தன் உள்ளங்கைகளால் ஆட்டி படைக்கும் அசாதாரண சக்தி படைத்தவராகவும் இந்த கன்னிகா ராசி கன்னிகா லக்கணத்தில் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். மேலும் கீர்த்தி சிறியவராய் இருந்தாலும் மூர்த்தி பெரியவர் என்று அழைக்கப்படும் புதன் பகவான் இந்த ராசியில்தான் அதி உச்சம் அடைகின்றார். அந்த வகையில் இவர்கள் நிபுண யோகம் பெற்றவர்கள், அன்பால் சாதுரிய யோகம் பெற்றவர்கள், மத்தியமான உயரம் பெற்றவர்கள், தன்னுடைய அறிவால் உலகத்தை ஆட்டி படைப்பவர்கள், அனைவருக்கும் புத்திசாலித்தனத்தை புகட்டும் மகா வல்லவராய் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்டவருக்கு தனஸ்தானாதிபதி என்று சுக்கிர பகவான் 9 கூடிய சுக்கிர பகவான் மகாலட்சுமிக்கு கிரகமாகின்றார். இப்படிப்பட்ட சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துக்கு அதிபதியாகி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானத்தில் அமையும் போது இவர்கள் இந்த சுக்கிர திசை நடந்தால் இந்த ஜாதக தன்னிறைவு பெற்றவராகவும் மிகப்பெரிய சாதன யோகம் பெற்றவராகவும் உலக புகழ் பெற்றவராகவும் ஊரிருந்த நாடிருந்த மாமனிதராகவும் மிகப்பெரிய கலைஞராகவும் வலம் வருவார். ஏனெனில் இந்த 9ஆம் வீட்டில் சுக்கிர பகவான் கேது பகவான் எந்த அமையும் பொழுது பொதுவாகவே கேது பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் உச்சமாகவோ ஆட்சியாக இருந்தால் அந்த ஜாதக மாவட்ட அளவில் மாநில அளவில் புகழ் பெறக்கூடியவராக இருப்பார். அந்த வகை இந்த தனஸ்தானாதிபதியும் 9க்குரிய பாக்கியாதிபதியாகிய சுக்கிர பகவானை லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1 5 9 9 மிகவும் விசேஷமானது. ஒன்றை விட விசேஷம் 5, 5 விட விசேஷம் 9. அதனால தான் பாக்கியாதிபதி பாக்கிய யோகம் பெற்றவர்கள் பூமையில் அனைத்து விதமான செல்வாக்கு யோகங்களை பெறுகின்றவர்கள் மட்டும்தான் 9இல் சுக்கிர பகவான் ஆட்சி உச்சம் பெறும். அது லட்சுமி ஸ்தானத்தில் 2க்குரியவரும் 9க்குரியவராய் 9லே ஆட்சி உச்சம் பெற்று அதுவும் சுக்கிர திசை நடந்தால் இந்த ஜாதக இந்த சுக்கிர திசை 20 வருட காலைகளையும் பூமியின் சுகபோக ராஜ மரியாதையுடன் ஆளுடைமை ஐஸ்வர்யத்தை பெற்று தன்னை சுற்றிலும் மன்னவன் போல் மன்னாதி மன்னராக பேர் புகழ் போற்றும் தென்னவராக இந்த உலகம் அறிந்த மாமனிதராக கலைத்தாயின் தவ புதல்வராய் வலம் வருவார்.
தன்னை சுற்றிலும் எப்பொழுதும் வண்டுகள் மொய்க்குமா போல் எப்பொழுதும் ரசிகர் கூட்டமும் தன்னை சுற்றி எப்பொழுதும் ஒரு ஜனக்கூட்டமும் பணக்கூட்டமும் இவரை எப்பொழுதும் நோக்கி கொண்டே இருக்கும். இவர் ஒரு ராஜ்யத்துக்கு தலைவராக வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். ஒரு சமுதாயத்தில் பெரிய மனிதராக இருப்பார். ஏன் மிகப்பெரிய நாடக கலையரங்கில் சபா நாயகனாக வரக்கூடிய ராஜயோகம் பெற்றவராக இருப்பார். ஏனெனில் இவருக்கு இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லிய விருச்சிகத்தில் கரும்பாம்பி என்று சொல்லக்கூடிய ராகு அதி உச்சம் பெற்று அவரும் கேட்டை சாரம் பெற்றிருந்தால் இந்த லக்னாதிபதிக்கும் இந்த 10 கூடிய சாரம் பெறும் பொழுது இவர் திரைத்துறையிலும் வலம் வரும் ராஜயோகம் பெற்றவராயிருப்பார். தன்னை மிஞ்சும் அளவுக்கு இவருக்கு சிம்மச்சப்பனமாய் எதிரிகள் இருக்க முடியாது. இவர்தான் ராஜ சக்கரவர்த்தியாகவும் கலைத்துறை புகழ்பெற்ற உலக விருதுகளை மிக இலகுவாக பெறும் இளம் வயதிலேயே மிகப்பெரிய கௌரவ பட்டங்களையும் டாக்டர் பட்டங்களையும் பெறும் மன்னவராயும் பெரும் மிக பெரும் புகழ் பெற்றவராய் இருப்பார். இப்படிப்பட்டவருக்கு இந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு ஆறும் என்று சொல்லக்கூடிய கும்பராசியில் குரு பகவான் அமைந்து கும்பத்தில் உள்ள குரு இவருக்கு அறிவாற்றல் மிக்க பண்பாளை என்ற நட்பண்பையும் வாங்கி கொடுக்கும். அப்படிப்பட்ட குரு பகவானும் அமையும் பொழுது இந்த ஜாதக இந்த சுக்கிர திசையில் மிகப்பெரிய ராஜ்யஸ்தானத்தையாலும் ராஜயோக பதவிகளை பெற்று ஆளடிமை ஐஸ்வர்யத்தை பெற்று எண்ணிலடங்கா வாகன ஐஸ்வர்யத்தை பெற்று எண்ணிலடங்கா வீடு அடுக்குமாடி ஸ்திரச்சொத்து யோகத்தை பெற்று கோடிக்கணக்கான ரூபாய் ஒரு நாள் வருமானத்தை பெறக்கூடிய மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. ஏனெனில் இப்படிப்பட்டவருடைய ஜாதகத்தை பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் ஒரு சில ஜாதகமே யோகமாக அமையும். இப்படிப்பட்டவர்கள் பூமியில் பிறப்பது அபூர்வம். இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சமுதாய சிந்தனையோடு வாழும் ராஜயோகம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் பூமியில் லட்சக்கணக்கான ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தா 2 அல்லது 5 ஜாதகம் அமையும். அப்படிப்பட்ட யோகம் பெற்றவர்களால் மட்டும்தான் இவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் ராஜ்யஸ்தானத்தை ஆளும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்களை சுற்றி எப்பொழுதுமே ஒரு பண ஜனக்கூட்டங்கள் மொய்த்து கொண்டே இருக்கும். ஜனத்தின் தலைவனாக மிகப்பெரிய ராஜ்யத்தின் மன்னவராக அனைவருக்கு தெரிந்த VVIP லிஸ்டில் வந்து விடுவார். ஜனமும் சேர்ந்து கொண்டே இருக்கும், பணமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த 20 வருட சுக்கிர திசையில் இவர் பூமியின் சுகபோக அனைத்தையும் அனுபவித்து உலகத்தை சுற்றி வந்து உள்ளங்கையிலா உலகத்தை அசைக்கும் மகா வல்லவராய் மிகவும் பெரும் யோகம் பெற்றவராய் இப்பூமியில் வலம் வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச சுகபோக ராஜ்யம் பூமியில் அனுபவிக்க பிறந்தும் மகா மன்னராய் இருப்பார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.